பாடி மெஷர்மெண்ட் வச்சு ஒரு ப்ளவுஸை எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத ஏற்கனவே நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட பார்ட் 2 வீடியோ stitching வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இப்போ இந்த பிளவுஸ் எப்படி தைக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ பேக் பார்ட் தைச்சிக்கலாம். பேக் பார்ட் வந்து நம்ம we cut பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை தான் வந்து இப்படி மடித்து தைக்கணும். இது தைக்கும்போது இந்த இடத்துல இருக்குல்ல, இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி மடிச்சுட்டு இதை அப்படியே we cut பண்ணியிருக்க வரைக்கும் இப்படி மடித்து தைக்கணும். இதை மடித்து தைச்சாச்சு. மடித்து தைச்சதுக்கப்புறமா நம்ம பேக் சைடில் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ பிடிச்சிக்கலாம். டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா பேக் சைடில் இந்த ஷோல்டரை வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இதை சும்மா இப்படி இழுத்தீங்கனாலே உங்களுக்கு எங்கே கீழே முடியுதுன்னு தெரியும். இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு பக்கத்துக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் 1/4 இன்ச்சுன்னு நம்ம மார்க் பண்ணும்போது தான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து அரை இன்ச்சு வரும். இப்போ 1/4 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். இதனோட லென்த் வந்து நான் 3.5 இன்ச் வைக்கிறேன். ஆள் நல்லா உயரமாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் 4 to 4.5 வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இல்லை மீடியமான உடம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் 3.5 வச்சுக்கலாம். இப்போ இதில் தையல் போடலாம். இதே மாதிரி அளந்து இன்னொரு பக்கம் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே டாட் பிடிச்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் தைக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த மெயின் டாட்டை பிடிச்சிக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி மடித்து நம்ம சைடில் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சைடு டாட் தான் நம்ம பிடிக்கணும். இப்படி ஆரம்பித்து முடிக்கும்போது ஓட்டி விட்டுக்கணும். அடுத்ததாக வந்து இந்த சென்டர் ஃப்ரண்ட் டாட் இதை இப்படி மடித்து இங்கே we cut பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அங்கே தான் தைக்கணும். ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் ஓட்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் தையல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்ததாக ஆம்ஹோல் ரவுண்டில் வர டாட்டு, அதை இப்படி மடித்து தையல் போட்டுக்கலாம்.
இப்போது நான் 3 டாட்டுமே தச்சு முடிச்சிட்டேன். இதை ரைட் சைடு திருப்பி பாருங்கள், உங்களுக்கு கப்போட ஷேப் வந்து எந்த அளவுக்கு ப்ராப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரியே இன்னொரு பார்ட்டும் தைக்கலாம். ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் தைச்சிட்டோம். இப்போ யாக் பட்டி எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். யாக் பட்டி தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே வந்து லைனிங் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த வெயிஸ்ட் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். கை மேலே தூக்கும் போதும் நம்மளுக்கு ப்ளவுஸ் மேலே தூக்காது. அதுக்கு தான் நம்ம வெயிஸ்ட் பேண்டுக்கு மட்டும் லைனிங் வச்சு தைக்கிறோம். இந்த மாதிரி உங்களோட லைனிங்கை வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற யாக் பட்டியை இப்படி வைக்கணும். வச்சுட்டு இங்கே 6 இன்ச்சு மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு we cut பண்ணியிருப்போம் இல்லையா, அதுலேருந்து தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ இதை அப்படியே திருப்பி இந்த லைனிங் மேலே ஒரு பதிச்சு தையல் போட போகிறோம். அதுக்கு அடியில் இருக்க பிசுறு வந்து லைனிங் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போது இந்த லைனிங்கை அப்படியே இப்படி உள்பக்கமாக திருப்பி மறுபடியும் லைனிங் மேலே ஒரு பதிச்சு தையல் போடுங்க. இந்த மாதிரி பதிச்சு தையல் போட்டு திருப்பும்போது அந்த இடம் வந்து நல்லா ஷார்ப்பாக உங்களுக்கு திரும்பி கொடுக்கும். இதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சுக்கு இன்னொரு தையல் போடலாம். இப்போது இந்த மெயின் கிளாத்தை விட இந்த கிளாத்தில் துணி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிசுறு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் இப்படியே இதுக்கு மேலே வச்சு இப்படி ஜாயின் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த பிசுறெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக இதை நம்ம இன்விசிபிளாக வந்து தைக்கலாம். எப்படின்னா உங்களோட பட்டிக்கு ஏற்ற ஃப்ரண்ட் பார்ட்டை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு மேலே உங்களோட யாக் பட்டியை இப்படி வைங்க. வச்சுட்டு இந்த லைனிங்கை மட்டும் இப்படி மேலே எடுத்து விட்டுருங்க. விட்டுட்டு இது ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா வச்சு 1/2 இன்ச்சில் ஒரு தையல் போட போகிறோம். ஏன்னா தையலுக்கான அளவு நம்ம 1/2 இன்ச் தான் விட்டுருந்தோம், அது இங்கே வந்து பிடிக்கணும். அதே மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு யாக் பட்டியும் சரி ஃப்ரண்ட் பார்ட்டும் சரி ஸ்ட்ரெயிட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாக் பட்டி வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோடு இப்படி வைக்கும்போது இந்த இடம் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு நம்மளுக்கு வெளியே வந்திருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது தான் உங்களுக்கு ரெண்டுமே ஈவனாக கிடைக்கும், ஃப்ரண்ட் பார்ட்டும் யாக் பட்டியும்.
இந்த மெயின் டாட் கிட்ட வரும்போது இந்த டாட்டை வந்து அப்படியே உள்பக்கமாக இப்படி மடித்து விட்டுட்டு தைங்க. அந்த மாதிரி மடித்து விட்டு தைக்கும்போது உங்களுக்கு பஸ்டோட ஷார்ப் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ அப்படியே துணியோட ரைட் சைடில் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இந்த மாதிரி ரோல் பண்ணி இந்த யாக்பட்டி இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே இப்படி வைக்கணும். அப்படி வைக்கும்போது நீங்கள் இப்போ போட்டிங்கல்ல தையல், அது வந்து இங்கே தெரியும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே இந்த லைனிங் மேலே வைக்கணும். வச்சுட்டு இப்போ லைனிங்கோடு சேர்த்து ஒரு தையல் போடுங்க. தையல் போட்டதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சைடு இப்படி வெளியே எடுத்துருங்க, உள்ளே இருக்க கிளாத்தை. எடுத்ததுக்கப்புறமா இந்த யாக் பட்டிக்கு மேலே ஒரு தையல் போடலாம். நம்ம யாக் பட்டியில் மட்டும் சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி சேர்த்து வச்சோம் இல்லையா, அதான் நம்மளுக்கு இங்கே மீந்திருக்கு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இங்கே நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வச்சதுனால யாக் பட்டியோட ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வெளியே வந்துச்சு இல்லையா, அந்த கிளாத் தான் இது. இதையே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இது துணியோட ராங் சைடில் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த யாக் பட்டி ஜாயின் பண்ண இடத்துல பிசுறு இல்லாமல் இருக்கும். இதே மாதிரியே இன்னொரு பார்ட்டையும் தச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பார்ட்டுமே நம்ம தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஸ்லீவ் எப்படி தைக்கலாங்கிறத பார்க்கலாம். கை தைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த இடத்துல வந்து துணி பத்தாத இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நான் எக்ஸ்ட்ரா துணி வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். கீழே வந்து 1.25 இன்ச்சு நம்ம மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்படி மடித்து இப்போ தையல் போடணும். பேக் பார்ட்டில் எப்படி நம்ம தைச்சோமோ சேம் அதே தான் இங்கேயும் 1/4 இன்ச்சுக்கு இப்படி உள்ளே மடிச்சுட்டு இப்படி வச்சு தையல் போட போகிறோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு கையும் தைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து தச்சு முடிச்சாச்சு. கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணுற வீடியோலேயே ஏற்கனவே கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணியிருப்போம். இப்போ எல்லா பார்ட்டுமே நம்ம தச்சிட்டோம். இப்போ எது எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே உங்களோட ஃப்ரண்ட் பார்ட்டை வைக்கணும். ஃப்ரண்ட் பார்ட் எப்படி இருக்கணும்னா பேக் பார்ட்டோட நல்ல பக்கம் மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். பேக் பார்ட்டோட நல்ல பக்கத்துக்கு மேலே உங்களோட ஃப்ரண்ட் பார்ட்டோட நல்ல பக்கம் இருக்கணும்.
இந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் தையல் போடணும். தைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பக்கத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை மாற்றி தைக்காமல் இருப்பீங்க. இப்போ தையலுக்கான அளவு அரை இன்ச் விட்டுருந்தோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் தைச்சிடலாம். ரெண்டு பக்கம் ஷோல்டரை தச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கைக்குழி வெட்டியிருப்போம் இல்லையா ஸ்லீவில், அந்த கைக்குழி வெட்டின பக்கம் வந்து உங்களுக்கு துணியோட ஃப்ரண்ட் சைடில் வரணும். அந்த மாதிரி வச்சு தான் தையல் போடணும். இந்த ஷோல்டரோட சென்டரில் உங்களோட ஸ்லீவோட சென்டரை இந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு இது எப்படி பார்த்துட்டே போங்க. உங்களுக்கு எந்த இடத்துல உங்களோட ஸ்லீவ் முடியுதோ அங்கேருந்து நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். எனக்கு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா போயிருக்கு இல்லையா, இது வந்து நான் ஜாயின் பண்ணும்போது துணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன், அதனால் எனக்கு இந்த மாதிரி வருது. அது வந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் தையல் போடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத பாடி பீஸை விட்டுட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால் ஒன்றும் ப்ளவுஸ் வந்து தப்பாயிடாது. அதே மாதிரி சைட் ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளஸ் ஷேப்பும் கரெக்டாக தான் வரும். இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் தச்சிடலாம். ரெண்டு பக்கமே நம்ம கை வந்து தச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டி எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம். உங்களோட ஊக்குப்பட்டி ஐப்பட்டியோட லென்த் எவ்வளோ இருக்கோ அதை விட 1 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இதனோட அகலம் வந்து நான் 2.5 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸுக்குமே நான் இதே அளவு தான் எடுத்திருக்கேன். ஊக்குப்பட்டி வந்து நான் துணியோட ரைட் சைடில் எடுக்கிறேன். அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டோட ரைட் சைடில் நான் ஊக்குப்பட்டி வைக்க போகிறேன். உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வைக்கிற மாதிரினாலும் வச்சுக்கலாம். ஆனால் தைக்கிற மெத்தட் வந்து இதுதான். இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து இது மேலே வைங்க. அரை இன்ச்சு மேலே போகிற மாதிரி வச்சுட்டு இப்படி தையல் போடுங்க. நம்ம ஊக்குப்பட்டியை நைப்பட்டி தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து இங்கே கவர் பண்ணுற மாதிரி தைக்கணும். கீழே இது மாதிரி மடித்து தைச்சிடலாம். மடிக்கிறது வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சு மடிக்கணும். இப்போ தைச்சோம் இல்லையா ஊக்குப்பட்டிக்கு, அதை அப்படியே மேலே தள்ளி இது ஓரமாக ஒரு பதிச்சு தையல் போடுங்க. இது மறுபடியும் அப்படியே துணியோட ராங் சைடில் திருப்பிட்டு இப்படி மடித்து இந்த ஓரமாக ஒரு பதிச்சு தையல் போடணும்.
இப்போ மேலே விட்டோம் இல்லையா, அந்த துணி வந்து இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஊக்குப்பட்டி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இந்த காஜா பக்கம் வரும் இல்லைங்களா, அது எப்படி தைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த காஜா பீஸ் வந்து துணியோட ராங் சைடில் தான் வைக்கணும். இது வந்து தைக்கும்போது நீங்கள் துணியை வந்து அப்படி மடிக்க தேவையில்லை, இது சிங்கிள் கிளாத்தாகவே இருந்தாலே போதும். மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு இங்கேயும் அந்த அரை இன்ச்சை கவர் பண்ணுற மாதிரி ஒரு தையல் போடணும். நீங்கள் தையலுக்கான அளவு எங்கெல்லாம் விடுறீங்களோ அதை கரெக்டாக தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சைடு பிடிச்சதுக்கப்புறமா ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போது இந்த ஐப்பட்டி இப்படி மேலே தள்ளிட்டு இது ஓரமாக ஒரு பதிஸ் தையல் போடுங்க. இப்போ இது அப்படியே துணியோட ரைட் சைடில் திருப்பிட்டு இப்படி மடித்து இந்த தையலெல்லாம் மறைக்கிற மாதிரி இன்னொரு மடிப்பு இப்படி வச்சு இந்த ஓரமாக ஒரு தையல் போடுங்க. இங்கே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஊக்குப்பட்டியும் இந்த ஐப்பட்டியும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கிராஸ் பீஸ் வச்சு கழுத்தை வந்து திருப்பி தைச்சிக்கலாம். நான் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பக்கத்துலேருந்து தைக்க ஆரம்பிக்கலாம். கிராஸ் பீஸை வந்து இந்த மாதிரி வச்சு மேலே ஒரு அரை இன்ச்சு கூடி மடிச்சுட்டு இதுக்கு மேலே வைங்க. கழுத்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து இங்கே கவர் பண்ணுற மாதிரி வச்சு தைக்கணும். முடிக்கும் போதும் இதுக்கு வெளியே ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி கட் பண்ணி விட்டுட்டு அரை இன்ச்சு கிளாத்தை இது மாதிரி மேலே வச்சு தைச்சிருங்க. இந்த கழுத்து ஷேப் நல்லா வளைஞ்சு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கேர்வாக இருக்கு இல்லையா, இந்த பக்கம்லாம் வந்து இது மாதிரி கட் பண்ணி விடுங்க. இப்போது இந்த கிராஸ் பீஸ் அப்படியே மேலே திருப்பிட்டு இந்த கிராஸ் பீஸ் ஓரமாக ஒரு பதிஸ் தையல் போடலாம்.
மடிச்சு தையல் போட்டதுக்கப்புறமா இதை அப்படியே துணியோட ராங் சைடில் திருப்பி இதை ஒரு மடிப்பு இப்படி மடித்து அப்படியே இதை உள்ளே மடித்து இந்த ஓரமாக ஒரு தையல் போடணும். உங்களோட மிஷினில் ஊசி உடஞ்சிருது, இதனோட கனம் தாங்காமல் அப்படின்னா இதை இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இப்படி மடிச்சிங்கன்னா ஊசி உடையாமல் இருக்கும். மடிச்சுட்டு இந்த ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். துணியோட ரைட் சைடில் மறுபடியும் இப்படி திருப்பி இது ஓரமாக ஒரு தையல் போட்டுடலாம். டபுள் தையல் போடும்போது நார்மல் ப்ளவுஸ்லாம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். டபுள் தையல் போட்டாச்சு. இதுக்கப்புறம் துணியை வந்து உள்பக்கமாக திருப்பி சைடு பிடிச்சிக்கலாம். சைடு எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, நம்ம 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு விட்டுருக்கோமோ தையலுக்கான அளவு ரெடி அளவு அப்படின்னு அந்த அளவுக்கே நம்ம தச்சிருக்கோம். அதனால் இதுவும் நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு கூட தைக்கலாம். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட தைக்கும்போது இந்த ஸ்லீவோட ஆம்ஹோல் ரவுண்டு, பாடி பீஸோட ஆம்ஹோல் ரவுண்ட் ஜாயிண்ட் ஆகிருக்கு இல்லையா, இந்த பீஸை இப்படி மேலே தள்ளிட்டு அதே மாதிரி அது அடியில் இருக்கிறதையும் இப்படி மேலே தள்ளிடணும். ரெண்டுத்தையும் மேலே வச்சு தைக்கும்போது நம்ம சைட் ஜாயிண்ட் பண்ணும்போது ப்ளஸ் ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். கீழேயும் அதே மாதிரி 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க.
இதுக்கு பக்கத்துலேயே இன்னும் 2 தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் தைக்கணும். நான் தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து நான் தச்சு முடிச்சிட்டேன். தச்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு தையலுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு 3 தையல் போட்டுக்கோங்க. தச்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், கீழே வந்து நம்மளுக்கு நல்லா ஃபினிஷ் ஆகிருக்கு, ஏற்ற இறக்கம் இல்லாமல். அதே மாதிரி ஆம் ஹோல் ரவுண்ட்லேயும் நம்மளுக்கு அந்த ப்ளஷ் ஷேப் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து தச்சு முடிச்சாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் தச்சு பாருங்கள். உங்களுக்கும் ப்ளவுஸ் வந்து 100% கரெக்டாக வரும். உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்ததில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.